Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நல்ல ஒரு எம்மியான ரெசிபி தாங்க. சப்பாத்திக்கு செய்து பாருங்களேன். எப்பவும் நம்ம உருளைக்கிழங்கு போட்டு குருமா பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வேகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க. டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ரெசிபின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அப்படின்னு வாசனை இன்க்ரீடியன்ஸை சேர்த்துருங்க. நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நிறம் மாறக்கூடாதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நல்ல ஒரு எம்மியான ஒரு ரெசிபி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ 2 கலரில் குடமிளகா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கலர் குடமிளகா கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பச்சை கலர் குடமிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நடுவில் உள்ள அந்த விதையை எடுத்துட்டேன். ஏன்னா அந்த நடுவில் இருக்கிற விதை வந்து ரொம்ப ஒரு காரத்தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நடுவில் இருக்கிற விதையை எடுத்தாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த குடமிளகாயை வதக்கிக்கோங்க. குடமிளகா வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது, டக்குன்னு உங்களுக்கு வெந்துடும். 5 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு சப்பாத்திக்கு கிரேவி ரெடி ஆகிடுங்க. சூப்பர் டேஸ்டியான ஒரு கிரேவி தான். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, தோசைக்கும் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா வாசம் போக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக இப்போ வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு நல்லா ஒரு திக்கான ஒரு பக்குவத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பொடிச்சது. முந்திரி குருணை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கேட்டாலே கிடைக்கும். அது 2 ஸ்பூன் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ட்ரையாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு குடமிளகாயோடு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட முந்திரி குருணை இல்லை அப்படின்னா 10 முந்திரியை எடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. அல்லது வறுத்த நிலக்கடலை இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஒரு 2 ஸ்பூன் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு குடமிளகாயோட சேர்த்துக்கோங்க. அது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. மிக்சி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து குடமிளகா வேகிறதுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், குடமிளகா வதக்கு வதக்குன்னு ஆகிடும். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குனா மல்லி இலையை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மல்லி இலை, வெங்காயம், குடமிளகாலாம் வதங்கி அந்த மசாலாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குதுங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபைனல் டச், குடமிளகா நல்லா வெந்துடுச்சு. ஒரு 100 கிராம் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. அந்த தயிர் இருந்த டம்ளரில் ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்து அலசி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மசாலாவோட இந்த தயிரை நல்லா கலந்து விடுங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் உங்களுக்கு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு நார்த் இண்டியன் டிஷ் தான். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி dry mango powder, amchur powder சொல்லுவோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு இந்த ஆம்ச்சூர் பவுடரோட ஃப்ளேவரோ டேஸ்ட்டோ பிடிக்காது, அவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அந்த தயிரோட ராஸ்மெல் மட்டும் போகட்டும். ரொம்ப தள தளன்னெலாம் கொதிக்க விட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு, நானுக்கு, சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.